Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
காஞ்சிபுரத்தில் நடந்த திமுகவினுடைய பவள விழா என்ன நடந்தது? சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும் போலயே.
திமுகவுடைய பவள விழா முப்பெரும் விழாவாக திமுகவினர் கொண்டாடிய விழா வந்து செப்டம்பர் 17ஆம் தேதி YMCL நடந்துச்சு. கூட்டணி கட்சியோடு சேர்த்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி இப்போ நடுவில் கூட்டணிக்குள்ள சர்ச்சைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறனால காஞ்சிபுரத்தில் நடத்திட்டாங்க.
ம்
அண்ணா பிறந்த காஞ்சியிலே அப்படின்ட்டுன்னு நடத்திட்டாங்க. வழக்கமாக வந்து அது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு காஞ்சிபுரத்தில் ஒரு விழா நடத்துறதுங்கிறது வந்து வருஷம் வருஷம் நடத்துறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அதுபடி நடத்துனாங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. கட்சி முக்கிய பொறுப்புகளில் இருக்க நபர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து பல விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. கூட்டணி கட்சிங்கிறத தாண்டி தேர்தல் அரசியலை தாண்டி திமுக ஆதரவில் இருக்க எல்லாரும் வந்திருந்தாங்க.
ம்
தமிழ்மோகன் அன்சாரி, கருணாஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேடையில் இடம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. எல்லாரும் கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. வழக்கம் போல் திமுக கூட்டணி ஒற்றுமையாக இருக்கும், பாஜக வீழ்த்துவோம் எல்லாம் பேசி முடித்து எல்லா விஷயத்தையும் பேசிக்கிட்டு இருந்தவங்க. இரண்டு முக்கியமான விஷயம், வழக்கமான ஒரு உருட்டு வந்து விசிகால உருட்டுவாங்க. திமுகவும் திகவும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் அப்படின்னு காலங்காலமாக அண்ணா இருக்கும்போதுலேருந்தே சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயம். அதில் மூன்றாவது குழலாக இரட்டை குழல் துப்பாக்கியில் மூன்றாவது குழலாக நாங்கள் இருப்போம் அப்படின்னு. துப்பாக்கியே ரெண்டு குழல், ரெண்டு குழல் தான்.
இரண்டு தான்.
மூணாவது குழலை கொண்டு போய் நீங்கள் எங்கே வைப்பீங்க, இல்லை என்ன பண்ணுவீங்க? அது வழக்கமான உருட்டு தான். அதை வந்து அவர் உருட்டியிருந்தார். இதில் இன்னொரு விஷயம் வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சியான கொங்கு மக்கள் தேசிய கட்சி, kongu eshwaran எம்எல்ஏக்களும் இருக்காங்க, எம்பிக்களும் ஒரு எம்பி இருக்கார், சர்ச்சைக்குள்ளான அந்த நாமக்கல் எம்பி.
ம்
ஸோ அவர் பேசும்போது என்ன சொல்லிட்டாரு, திமுக தான் முதல்வர் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை.
ம்
ஆட்சி அமைச்சா முதல்வர் யார் கொடுக்குறோங்க? திமுகவுக்கு தானே கொடுக்குறோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாதுல்ல, அதை யாரும் கேட்க மாட்டீங்களா?
ம்
அப்போ துணை முதல்வரும் திமுகவுக்கு தான் கொடுக்க முடியும், யாரும் கேட்கக்கூடாது, கேட்க முடியாது. இதுக்காக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. முதல்வர் திமுகனா துணை முதல்வரும் திமுகவுக்கு தான், கூட்டணியில் இருக்க யாரும் கேட்கக்கூடாது அப்படின்னு மறைமுகமாக திருமாவுக்கு அங்கே ஒரு செக்கு வச்சதை பார்க்க முடிஞ்சிச்சு.
திருமாவை.
ஓகே, இவர் இறங்கி போயிட்டாரு, ஒருத்தங்க எகிரி அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நேக்கா வந்து அந்த விஷயத்தை வந்து kongu eshwaran வச்சு பேச விட்டு ஹேண்டில் பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்கு kongu eshwaran சிறப்பாக இருப்பாருன்னா, அவர் மாநாடு போட்டார்னா, தேர்தல் பிரச்சாரம் மாநாடு போட்டாலே அந்த ஃபோட்டோவில் வந்து கூட்டணி கட்சியில் இருக்க எல்லா தலைவர் ஃபோட்டோ இருக்கும், vck தலைவர் ஃபோட்டோ இருக்காது.
ம்
அந்த மாதிரியான ஒரு செயல்பாடு தான் வந்து அவர்கிட்ட இருக்கும். ஸோ அவர்கிட்ட வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்?
அவருக்கே அவ்வளோ காண்டு.
ஆணவ கொலையை ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்கவர்கிட்ட வந்து அதுக்கு தனி சட்டம் பண்ணுறவர் பார்த்தா என்ன காண்டு இருக்கும்?
ரைட்டு. ம் ம் ரைட்டு.
இதுக்கு மேலே நம்ம ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல வேணாம், ஓகேவா? ஸோ அதான் போயிட்டுருக்கோம். இதில் வந்து அந்த முடிந்த பிறகு வந்து அந்த ஒரு ஷீல்டு கொடுத்தாங்க, சால்வை போடுறது.
ம் ம்
ஸோ வரிசையாக எல்லோரும் வந்தாங்க. அந்த வரிசைப்படி எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. பட் அதை சொல்லும்போது ஒவ்வொரு கட்சி தலைவர் பேராக சொல்லிக்கிட்டே வந்தாங்க. மைக்கில் யார் வாசித்தாங்கன்னு சரியாக கவனிக்கல. ஆனால் கரெக்டாக திருமா அவர்கள் பேர் மட்டும் அதில் உச்சரிக்கப்படலை. அவருக்கு ஷீல்டு கொடுக்கப்பட்டுச்சு, ஷீல்டு கொடுக்கப்பட்டிருக்கு.
சில்லு கொடுத்தாங்களா? ஆ.
மாலை வரிசையாக வந்து எல்லாம் நின்னாங்க, எல்லாத்துக்கும் இது பண்ணி ஸ்டாலின் கை கொடுத்து பேசினார், சிரிச்சார், எல்லாம் பண்ணார்.
ம்
ஆனால் கருணாஸ் முதற்கொண்டு எல்லாத்து பேரையும் சொன்னவங்க திருமா அவர்கள் பேர் வந்து குறிப்பிடப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு மேடையில் எல்லா தலைவருக்கும் உட்காந்துருக்கும் போது தான் முதலமைச்சர் வரார். கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் போனபோது தான் அதில் வந்து கடைசியாக எந்திரிச்ச நபர் அப்படின்னா thirumavalavan தான்.
ம்
வந்தோடனே எல்லாரும் அப்படி பதறி அடிச்சு எந்திரிக்கும் போது அது கேஷுவலாக பொறுமையாக இருந்துச்சு, ஓகே அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இருக்கார். ஸோ இந்த கூட்டணி முரணை வந்து இப்போது இங்கே முடிஞ்சு அடுத்து வந்து நாளான்னைக்கு நடத்துவாங்க.
ம்
ஸோ அதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல மாநாட்டில். ஸோ இந்த மாநாட்டில் பிரச்சனை இல்லை, அந்த மாநாட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. ஒரு வழியாக பவள விழா முடிஞ்சிச்சு. அந்த பவள விழா ஒட்டி தான் முடிஞ்ச பிறகு தான் வந்து ஹைலைட்டாக சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது.
ரைட்டு. ம். துணை முதல்வர் திரு udhayanithi stalin அவர்கள் வந்து பதவி ஏற்றதுக்கு அப்புறமா, பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்க. வாரிசு அரசியல், இவரெல்லாம் அப்படி பேசுவாங்க, இந்தோ பாருங்க த்ரோ பேக் அப்படின்னு போட்டு இவர் தான் வந்து அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னார். அப்புறம் வந்து எம்எல்ஏ ஆக மாட்டேன்னாரு, மினிஸ்டர் ஆக மாட்டேன்னாரு, அப்புறம் வந்து டெப்டி சிஎம்மும் வேணான்னாரு. ஆனால் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ட்ரோல் பண்ணிட்டுருக்காங்களே பயங்கரமா.
முதல்ல ஒரு விஷயம் தெளிவுபடுத்துகிற, துணை முதல்வர் பதவிக்கு பதவி ஏற்புன்னு ஒன்று கிடையாது, ஓகேவா?
ம். ரைட்டு.
அது வந்து ஒரு கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும், ஒரு ப்ரெஸ் ரிலீஸு இல்லைன்னா ஜிஓ.
ம் ம் ம்
ஓபிஎஸ் இருக்கும்போது வந்து ப்ரெஸ் ரிலீஸ், திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வரும்போது ஜிஓ, இவ்வளோதான் வித்தியாசம். முதல்வர் இது அன்னைக்கு நைட்டு, அதாவது மாநாடு முடிந்த அடுத்த சில மணி நேரங்களில் ப்ரெஸ் வருது.
ம்
ஆளுநர் மாளிகையிலேருந்து அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பு வந்த உடனே நாளை முதல்வர் துணை முதல்வராக உதயநிதி பதவியேற்கிறாருன்னு நியூஸ் சேனல் முதற்கொண்டு அறிவு கட்டத்தனமாக ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் காடு போட்டாங்க. ஏன் அறிவு கட்டத்தனமானா, நியூஸ் சேனலில் உட்காந்துருக்க உங்களுக்கு தெரிய வேணாமா என்ன நடக்கும் அப்படின்னு. டேய், துணை முதல்வருக்கு பதவியேற்பு கிடையாது அப்படின்னு ஓபிஎஸ் பதவி ஏற்றார்ல அப்படின்னு கிறுக்குத்தனமாக கேட்குறாங்க.
ம் ம்
ஓபிஎஸ் பதவி ஏற்றாருன்னா அப்போ தர்ம யுத்தம் நடத்தி எம்ஜிஆர் இது ஜெயலலிதா சமாதியில் உட்காந்து தியானம் பண்ண பிறகு சசிகலா குரூப் வந்து அச்சு விரட்டி விட்டுருச்சு அவங்கள.
ம்
அதுக்கு பிறகு அவர் அமைச்சரவையிலே வெளியே இருந்தார், அமைச்சரவையிலே இல்லை, அமைச்சராக தான் பதவி ஏற்றார். கூட வந்து அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டுச்சே ஒழிய துணை முதலமைச்சராக ஒரு பதவி ஏற்கலை, தனியாக அதுக்கு பதவியேற்பு கிடையாது.
ம் ம்.
அதனால் இந்த வாட்டியும் அது பதவியேற்பு கிடையாது, அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அறிவிப்பு மட்டும்தான், அது வந்து ஒரு அலங்கார பதவி தான்.
அப்புறம் ஏன் இந்த கதர் கதறாங்க?
ஸோ ஓகேவா? அது வந்து முதல்ல தெளிவுபடுத்திக்கணும். நிறையா பேர் வந்து அவர் பதவி ஏற்பார் பதவி ஏற்பார் அப்படின்னாங்க, பதவி ஏற்றார் அப்படின்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரைட்டு. ம்
ஸோ அதை முதல்ல அந்த புரிதலை இது பண்ணிடணும். அடுத்தபடியாக வாரிசு அரசியல். நம்ம வானதி அக்கா கூட வந்து இதயத்தை நான் பலப்படுத்திக்கிறேன் அப்படின்லாம் பேசினாங்க. நான் என்ன கேட்குறேன், வாரிசு அரசியல் அப்படிங்கிறீங்க, ஓகே, உதயநிதி வாரிசு அரசியல், கலைஞருக்கு அடுத்தபடியாக மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக udhayanithi stalin.
ம்
இது வந்து குடும்ப அரசியல் தானே அப்படின்னு கேட்குறீங்க. கரெக்டு தான், குடும்ப அரசியல் தான்.
ம்.
சரி, திமுகவை தவிர இந்தியாவில் வாரிசு அரசியல் இல்லாத கட்சிகள் ஒன்றே ஒன்று நீங்கள் காமிச்சிட்டீங்க, அதுவும் ஆட்சிக்கு வந்துருச்சு. ஆட்சிக்கு வந்த ஒரு கட்சியோ இல்லை அதிகாரத்தை அனுபவித்த ஒரு கட்சியில் வாரிசு அரசியல் இல்லை அப்படின்னு ஒரு கட்சி நீங்கள் காட்டிடுங்களேன்.
இப்படி திடுதிப்புன்னு கேள்வி கேட்டா எப்படி? அதிகாரத்துக்கு வந்த, ஆட்சிக்கு வந்த இதுலன்னா கஷ்டம் கூட கிடையாது, இல்லவே இல்லை.
இல்லை, நான் சொல்லி முடிச்சிடறேன். அதாவது வந்து இது வந்து ஏதோ திமுக புதுசாக கண்டுபிடித்து திமுக அவங்களுடைய சுயநலத்துக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு டோனில் பேசுவதுன்னு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து தவறானது, அயோக்கியத்தனமானது. ஓகேவா? வாரிசு அரசியல் நீங்கள் எதிர்க்கிறதுங்கிறது வேறு, ஆனால் திமுக தான் வாரிசு அரசியலை செய்துங்கிற துணியில தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த துரோபாக்க போட்ட ஆட்கள் நாம இருக்கட்டும்.
ம்.
காஷ்மீரில் எடுத்துக்குவோம், நேஷனல் கான்ஃபரன்ஸ், உமர் அப்துல்லா, ஷேக் அப்துல்லா, ஃபருக் அப்துல்லா, உமர் அப்துல்லா. பிடிபியில் முஃப்தி அவங்க அப்பா இருக்கார், இப்போ முஃப்தியோட பொண்ணு வந்துட்டாங்க.
ம்.
ஓகேவா? அப்படியே கீழே இறங்கி வந்தீங்கன்னா யூபியில் இவங்க முலாயம், அகிலேஷ், அகிலேஷுடைய சித்தப்பா, அகிலேஷுடைய அதாவது முலாயமுடைய இரண்டாவது மனைவிக்கு ஒரு மகன் இருந்தார், அவர் கூட சீட்டு கொடுக்கலன்னு தான் கட்சி உடஞ்சி அகிலேஷுடைய மனைவி. பஞ்சாபில் பாதல் அவருடைய மகள் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து அமரிந்தர் சிங் இருந்தார்னு நினைக்கிறேன், அவங்க குடும்பத்துலேயும் வந்து வாரிசு அரசியல் இருந்துச்சு. ராஜஸ்தானில் எடுத்துக்கிட்டால் வசுந்தரா ராஜே குடும்பம் வந்து சிந்தியா குடும்பம் அங்கே இருந்துச்சு. கெலாட் ஃபேமிலியில் இருக்காங்க, சச்சின் பைலட். காங்கிரஸை விட்டுருவோம், ஓகேவா?
ம்.
காங்கிரஸ் வந்து நான் காங்கிரஸையும் பாஜகவையும் நான் இதில் சேர்க்கல, ஏன் தான் பின்னாடி சொல்கிறேன்.
ரைட்டு.
மாநில கட்சிகளை ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம், முடிஞ்சா.
ம். ம்.
அடுத்து பீகார் இந்த பக்கம் வந்தீங்கன்னா யூபிலேயே வந்து அம்மையார் மாயாவதி, மாயாவதி மருமக இருக்காப்புல. பாஜக திட்டினா மட்டும் வெளியே அனுப்பிச்சுக்குவாங்க, திட்டி முடிச்சவொடனே அந்த பிரச்சனை முடிஞ்சவொடனே திருப்பி உள்ள சேர்த்துக்குவாங்க. ஓகேவா? பீகார் லல்லு ஃபேமிலியே உள்ள இருக்குது.
ம்.
நிதிஷ் பையன் கூட இப்போ வந்து வரதுக்கு ஏதோ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அடுத்த எலெக்ஷனில் வந்துருவாப்புல. ஜார்க்கண்டில் சோரன், சிபு சோரன், ஹேமந்த் சோரன். அங்கிட்டு வெஸ்ட் பெங்கால் போனீங்கன்னா தீதியோட மருமகன் அபிஷேக். ஒரிசா வந்தால் பிஜு பட்நாயக், நவீன் பட்நாயக். தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவ் பையன் பொண்ணு சந்திரபாபு நாயுடு. எல்லாம் சந்திரபாபு நாயுடு எடுக்கக்கூடாது, சந்திரபாபு நாயுடு மாமனார் இருக்கார் பாருங்க, அங்கே எடுக்கணும்.
ம். ம். ரைட்டு.
என்டி ராமாராவ் அவருடைய மகள் புரந்தேஸ்வரி பாஜகவில் இருக்காங்க.
ம்.
மகன் வந்து தலைவன் பாலையா, ஓகேவா? அவர் வந்து இப்போது எம்எல்ஏ, தெலுங்கு தேசம் எம்எல்ஏ, ஓகேவா?
ரைட்டு.
மருமகன் சிஎம், பேரன் நாரா லோகேஷ் சந்திரபாபுடைய மகன், அவர் இப்போ அமைச்சராக இருக்கார். மிக விரைவில் அவருக்கும் துணை முதலமைச்சர் அங்கேயும் கொடுத்துருவாங்க.
ம்.
முடிஞ்சா? மகாராஷ்டிராவில் பவார் ஃபேமிலி, பவாரோட அண்ணன் மகன், அண்ணன் மகனுக்கு அண்ணன் மருமகள், இப்போ அண்ணன் அவங்க வந்தால் இப்போ வந்து பாதியை கட்சியை உடச்சிட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து இப்போ அஜித் பவாரோட பையன் இந்த எலெக்ஷனில் நிற்க போகிறார், ராப்பூர் சட்டமன்ற தேர்தலில்.
ம்.
பவாருக்கு பொண்ணு சுப்ரியா சுலே எம்பியாக இருக்காங்க. ஓகேவா?
Bal Thackeray, Uddhav Thackeray, Aditya Thackeray. இங்கிட்டு கீழே வந்தால் கர்நாடகா, இவங்க ஃபேமிலி யார்? தேவகவுடா ஃபேமிலி. தேவகவுடா, ரேவண்ணா, குமாரசாமி, ரேவண்ணாவுடைய 2 வாரிசுகள், குல கொழுந்துகள், அப்படியே உத்தம புத்திரர்கள் 2 பேரும்.
குடும்பத்தோட உள்ள போனாங்களே.
அந்த குடும்பம். இங்கிட்டு வாங்க, அதே ஆந்திராவில்
ம்.
ஒய்எஸ்ஆர் ஜெகனு, சர்மிளா தமிழ்நாடுக்குள்ளே இருக்கும். பட் என்ன நீங்கள் கேட்கலாம், சரி கேரளா இல்லையான்ட்டுன்னு.
கேரளா. ஆ.
அது போன வருஷம் வரைக்கும், போன ஆட்சி வரைக்கும். இப்போ பினராயி விஜயன் மருமகன் கேபினெட்டில் இருக்காருன்னு நினைக்கிறேன், அவரும் கட்சியில் இருக்கார், மருமகன் இருக்கார்.
ரைட்டு. ம். ரைட்டு.
ஓகேவா? பிரகாஷ் காரத், பிருந்தா காரத், அங்கேயும் ஃபேமிலி இருக்குது.
சரி ரைட்டு. அந்த விட்ட காங்கிரஸும் bjp யும்.
இந்த பிராந்திய கட்சிகள்லாம் எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் காங்கிரஸும் பாஜகவும் இருக்கும், அங்கெல்லாம் அவங்க வாரிசு இருப்பாங்க.
ம். ம். ம்.
பியூஷ் கோயல் அவங்க அப்பா வந்து அமைச்சராக இருந்தார். ராஜ்நாத் சிங் பையன் இப்போது எம்பியாக இருக்கார். அப்புறம் எல்லாத்துக்குமே இருக்குது. கல்யாண் சிங் வாரிசு இருந்தாங்க, யாருக்கு இல்லை, எல்லாத்துக்கும் இருக்குது மோடியை தவிர. ஜெய்ஷா வந்து கிரிக்கெட் போர்டு ஐசிசி வரைக்கும் போயிட்டார்.
ம்.
நாளைக்கு திருப்பி வருவார். ஏன்னா அமித்ஷாக்கு இப்போ தான் 57 வயசு 58 வயசு ஆகுது. அவர் 70 வரும்போது மகன் உள்ளே கொண்டு வந்துடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது இருக்கும். அதனால் பிரச்சனை கிடையாது. திமுக மட்டும்தான் இருக்கா? அதிமுக எம்ஜிஆருக்கு பிறகு யார் இருந்தா? மனைவி ஜானகி வந்தாங்க, ஜெயலலிதா வந்தாங்க. ஓகேவா?
ஜெயலலிதா எப்படி வாரிசாகும்?
அரசியல் வாரிசு தானே. இல்லை, அது நான் விளக்கமாக விலாவாரியாக பேசினேன் அப்படின்னா அப்புறம் அது வந்து நீக்கப்பட வேண்டிய அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட வேண்டிய சில வார்த்தைகளாக வரும்.
ரைட்.
அதனால் அந்த வரலாறுக்குள்ளே நாங்கள் போக விரும்பலை, அதை நம்ம விட்டுருவோம்.
ரைட்டு. ம். ம்.
எடுத்துக்கோங்க ஐயா. சரி, ஓகே. அதிமுக குடும்பம் அங்கே தான் இருந்துச்சு அப்படின்னா இப்போ மிதுன் சக்கரவர்த்தி உள்ளே இருக்கார், கேசிபி மகன் இருந்தார், நம்ம டிஜே ஜெயக்குமார் அவர் பையன் எம்பியாக இருக்கு இல்லையா?
ம்.
போன வாட்டி ஒத்த எம்பியாக ஜெயிச்சு கொடுத்தாருன்னு சொன்னீங்களே, ஓபிஎஸ் மகன், அது வாரிசு அரசியல் இல்லையா? வேறு யாருமே வாரிசு இல்லையா? வாசன் அவர் யார்? பெரிய ராமதாஸ் ஐயா, அன்புமணி, சௌமியா அன்புமணி, இந்த பொண்ணுங்க பிரச்சாரத்துக்கு வந்துட்டாங்க.
ம்.
எல்லா கட்சியிலையும் இருக்குது, திமுகக்குள்ளே நிறையா இருக்குது. நான் வந்து வாரிசு அரசியல் சரின்னு நான் சொல்ல வரல, அது வந்து அரசியலில் இருக்குது. சரி, இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது. பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டால் பூட்டோ ஃபேமிலி இருக்குது, இந்த பக்கம் பங்களாதேஷ் எடுத்துக்கிட்டால் முஜிபுர் ரஹ்மான் ஃபேமிலி, முஜிபுர் ரஹ்மான், ஷேக் ஹசீனா, இப்போ ஷேக் ஹசீனா பிள்ளைங்க வந்துச்சு. இந்த பக்கம் எடுத்தால் ஸ்ரீலங்காலேயும் ஃபேமிலி இருக்குது. சரி, ஓகே, இவங்கெல்லாம் வந்து வளராத நாகரிகங்கள், வளராத ஜனநாயகங்கள், ஏதோ இப்போ வந்து ஒரு 50 வருஷம் 100 வருஷம் ஆட்சியில் இருக்கவங்க அப்படின்னு நீங்கள் கணக்கெடுத்துக்கிட்டீங்கன்னா 300 வருஷத்துக்கு முன்னாடியே சுதந்திரம் பெற்ற உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, மிகப்பெரிய ஒரு நாடு அப்படின்னு சட்டத்தை மதிக்கிற நாடு அப்படின்னு சொல்கிற அமெரிக்காவில் புஷ்ஷுக்கு வில்லியம் புஷ்ஷு, அவர் மகன் ஜார்ஜ் புஷ் இருந்தார், ஹிலாரி கிளின்டன், பில் கிளின்டன் வந்தாங்கல்ல. ட்ரம்புக்கு அடுத்து ட்ரம்போட வாரிசு வந்தாலும் வருவார்ல.
ஸோ உலக நாடுகளில் வாரிசுகள் இல்லாமல் அப்படியே வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்க முடியாது. அந்த வாரிசுகள் எப்படி செயல்படுறாங்கங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது. இப்போ நான் சொன்ன வாரிசில் பாதி வாரிசு வழங்காமல் போன வாரிசு தான்.
ரைட்டு.
2014 எம்பி, 16 அந்த எம்பி தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்றத்தில் ஒரு சட்டமன்றத்தில் நின்று டெபாசிட் போச்சு அன்புமணிக்கு.
ம்
அப்போ அங்கே வாரிசு அரசியல் ஜெயிச்சிருக்கணும்ல, அங்கே ஜெயிக்கலையில. ஸோ இந்த உதயநிதியோடைய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எலிவேஷன் டைம் ஷார்ட் பீரியடாக இருக்குது அப்படின்னு வேணால் சொல்லலாம். அதையும் கூட வந்து அது கட்சி தான் முடிவு பண்ணணும், கட்சியும் ஆட்சியும் தான் முடிவு பண்ணணும். உதயநிதியோட பர்ஃபார்மன்ஸ் தான் எனக்கு பிரச்சனை. அவர் பைக் கார் ரேஸ் நடத்தினார்ல, அது நான் எனக்கு ஏற்புடையது கிடையாது, அதை நான் விமர்சனம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
ம்
நாளைக்கு அவருடைய செயல்பாடுகள் ஏதாவது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அதை நான் கேள்வி கேட்க தயாராக இருக்கேன். ஆனால் உதயநிதி வாரிசு, அதனால வாரிசு நான் ஏற்க மாட்டேன்னு சொல்வது வந்து நகைப்புக்குரியதான், அதை வந்து ஏற்றுக்கவும் முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது.
ரைட்டு. சரி, இவரோட சேர்ந்து அந்த மற்ற 3 பேர், இவர் தான் பதவி ஏற்கல, இந்த பதவியேற்ற 3 மினிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வரலாறு இல்லை அவங்க இடத்துல முன்னாடி இருந்தவர்களுடைய வரலாறு, இது வரைக்கும் வந்து இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரி ஏதாவது?
சிறிய திருத்தம், 4 அமைச்சர்கள் புதிதாக பதவியேற்றாங்க.
ம் ம் ரைட்டு.
அமைச்சரவையில் இருந்த செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ், இவர் சுற்றுலாத்துறையை சேர்ந்த ராமச்சந்திரன், கா ராமச்சந்திரன், 3 பேரும் வந்து நீக்கப்பட்டாங்க.
ம்
இதில் கா ராமச்சந்திரனுக்கு வந்து தமிழ்நாடு அரசு கொறடா பதவி கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்
மீதி 2 பேர்த்துக்கும் வந்து எந்த பதவியும் கொடுக்கப்படலை. இதில் மஸ்தானுக்கு கட்சி பதவியும் சேர்த்து பறிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயம். இந்த 3 பேருக்கு பதிலாக 3 அமைச்சர்கள் ப்ளஸ் சிறையிலிருந்து இவ்வளோ நாள் அமைச்சரவை யாருக்காக காத்துட்டு இருந்துச்சோ அந்த ஒரு புண்ணியவான் senthil balaji அவரும் பதவியேற்றார்.
senthil balaji.
செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அவருடைய இலாக்காக்கள் கொடுக்கப்பட்டுச்சு, அதில் பிரச்சனை கிடையாது. மஸ்தான் அவர்கள்கிட்ட இருந்த சிறுபான்மை துறை அந்த பேக்வேர்டு அந்த அப்படியே வந்து நாசருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. ஸோ அது ஒரு ஷிஃப்ட்டு. பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு ராமச்சந்திரன் கிட்ட இருந்த சுற்றுலாத்துறை அதுவும் அப்படியே ஈஸி ஷிஃப்டாக முடிஞ்சிச்சு. இவர் தான் வந்து கோவி செழியன், அவருக்கு தான் வந்து உயர்கல்வித்துறை வந்து கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்
கட்சியுடைய முக்கிய தலகர்த்தராக இருந்த பொன்முடி பார்ட்டி ரேங்கில் 4வது கேபினெட்டில் 4வது இடத்துல இருந்தார். அவருக்கு இப்போ வந்து 33வது இடத்துல இருந்த வனத்துறை கொடுக்கப்பட்டிருக்குது, மதிவேந்தனோட வனத்துறை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஷஃபிள் தான் வந்து யாரும் எதிர்பார்க்காத பல ட்விஸ்ட். புதுசாக 3 பேர் வராங்க, புதுசாக ஆட்கள் போக போகிறாங்கங்கிறது வந்து ஆகஸ்ட் மாதமே முடிவு செய்யப்பட்ட விஷயங்கள், பேருமே முடிவாச்சு, நம்மளுமே முன்னாடியே வந்து அதை பதிவு பண்ணியிருந்தோம்.
ம் ம்
ஆனால் இந்த ஷஃபிள் இருக்குல்ல, அந்த ஷஃபிள் தான் வந்து எதிர்பார்க்காத ஒரு ஷஃபிளாக இருந்திருக்கு. அதில் வந்து பொன்முடிக்கு கொடுக்கப்பட்டதாக இருக்கட்டும், கோவி செழியனுக்கு கொடுக்கப்பட்டதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. பொன்முடிக்கு ஏன் வந்து கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, பொன்முடி வந்து இடி ரேடர்கள் இருந்துக்கிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் ஆளுநர் கூட ஒரு மோதல் போக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பொன்முடி வந்து அந்த வழக்கிலிருந்து அவருக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் அமைச்சராகலாம்னு சொல்லும் போதே பொன்முடி தரப்பில் வேறு ஏதாவது துறைகள் கொடுங்க, கவனம் அதிகம் ஈர்க்காத துறைகளாக கொடுத்தா கொஞ்சம் நாங்கள் வழக்கெல்லாம் முடிச்சுட்டு 26 தேர்தல் வரைக்கும் எங்களுக்கு சுமூகமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து கொடுங்கன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு.
ம் ம் ம்
பட் அப்போ வந்து கேபினட் ரீஷஃபில் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இல்லை, senthil balaji வந்தவுடனே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ண வேணாம்னு முடிவு பண்ணியிருந்தனால வெயிட் பண்ண வச்சிருந்தோம்.
அவருக்குன்னு மட்டும் தனியாக பண்ண முடியாதுன்றதுனால.
இப்போ வந்து வனத்துறை கேட்டிருக்காங்க.
அப்போ அவர் வந்து கேட்டது தான் ஆல்ரெடி.
கிட்டத்தட்ட அவருக்கு வந்து அவர் கேட்டு எதிர்பார்த்த துறை தான் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அதனால் அதில் பெரிய விஷயம் கிடையாது. இதில் மாற்றப்படுவார்கள்னு எதிர்பார்த்த ஆட்கள் பெருசாக மாற்றப்படலை. துறையாவது மாற்றப்படும்னு எதிர்பார்த்தோம், இல்லை.
ம் ம்
மாசு பேர் இருந்துச்சு, சிவசங்கர் பேர் இருந்துச்சு, ஏகப்பட்ட நபர்கள் பேர் இருந்துச்சு.
செந்தில் பாலாஜிக்கே புதுசாக வேற கொடுப்பாங்கன்னு தானே நம்ம யோசித்தோம்.
இல்லை, அது கிட்டத்தட்ட அது வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம் தான். அதனால் வந்து அதில் பெருசாக எந்த ஒரு என்ன சொல்கிறது, அதில் பெருசாக எதுவும் இல்லை.
எதிர்பார்ப்பு அது மாதிரி எதுவும் இல்லை.
பட் மதிவேந்தன் மாற்றப்பட்டிருக்கார். மதிவேந்தன் எனக்கு வந்து வனத்துறை வேண்டாம் அப்படின்னு கேட்டதுனால அவரை வந்து மாற்றிருக்காங்க. மாற்றி அவரை வந்து அவருக்கு வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை கொடுக்கப்பட்டிருக்குது. ஆதிதிராவிடர் நலத்துறையை பார்த்துக்கிட்டு இருந்தால் கயல்விழி அவங்க வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கிட்ட இருந்தால் அந்த டிபார்ட்மெண்ட்டை இது பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்போ நிதியமைச்சர் வந்து ஏற்கனவே ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டை அந்த மேனேஜ்மெண்ட்டை அதை பிரித்து கொடுத்துட்டாங்க. மின்சாரத்தை வந்து பழைய நபர் பேக் டு ஓனர் செந்தில் பாலாஜிகிட்ட கொடுத்துட்டாங்க.
ம் செந்தில் பாலாஜிக்கு.
ஸோ அவருக்கு வந்து சுற்றுலாத்துறை இப்போ கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படிங்கும்போது அவருக்கு விருப்பமான ஒரு துறை, தமிழ் வளர்ச்சியும் சுற்றுலாவும் அவருக்கு விருப்பமான துறை அப்படின்னால அதை வந்து கொடுத்துருக்காங்க.
ம்
சாரி, சுற்றுச்சூழல் துறை கொடுத்துருக்காங்க, மன்னிக்கணும், சுற்றுச்சூழல் துறை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து அவர் பார்த்துக்க போகிறார், அவ்வளோதான் கூடுதலாக இருக்குது, அவருக்கு எக்ஸ்ட்ரா பேர்டன்ஸ் கிடையாது. பால்வளத்துறை வந்து மனோ தங்கராஜ் கிட்டேருந்து எடுத்து பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கு பதிலாக அதை வந்து அமைச்சர் ராஜகண்ணப்பன்ட்ட கொடுத்துருக்காங்க. ஏன் ராஜகண்ணப்பனுக்கு இந்த விஷயம் அப்படின்னு தெரியல. ராஜகண்ணப்பன் கேட்டாரா இல்லை ராஜகண்ணப்பன் மேலே எது அதிருப்தியான்னு தெரியல. ராஜகண்ணப்பனை விட மிகவும் பர்ஃபார்மன்ஸ் மோசமாக இருக்குது. சிவசங்கருக்கு நடவடிக்கை எடுத்துருக்கணும், பட் அதை கொடுக்கல.
ம்
ராஜகண்ணப்பன்ட்டு திருப்பி அவர் வச்சிருந்த போக்குவரத்து துறையை கொடுத்துருந்துருக்கலாம். மேபி ஒருவேளை ஆவின் பிரச்சனையாக இருந்தனால சரி இங்கே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்துருக்கலாம். வேறு மெய்யநாதன் கிட்ட துறை மாற்றிருக்காங்க. மெய்யநாதன் கிட்ட அந்த துறையை மாற்றி தான் வந்து ராஜகண்ணப்பனோட துறை கொடுக்கப்பட்டிருக்குது. அவர்கிட்ட இருந்த சுற்றுச்சூழல் துறை தான் வந்து கூடுதல் பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படியான விஷயங்கள் இருக்குது. இதில் மிக முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது அப்படின்னா மஸ்தானும் மனோ தங்கராஜ் அவர்களோட நீக்கம் தான். மஸ்தானுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை குடும்பத்தில், அவர் குடும்பத்து மேலேயே மொத்தமாக புகார் அப்படிங்கிறனால அந்த ஒரு விஷயம் இது பண்ணுச்சு. இதில் வந்து மனோ தங்கராஜை நீக்கின உடனே ரெண்டு விஷயம் சொல்லப்பட்டது. என்னென்னா, மைனாரிட்டிஸை வந்து டேக் it for கிராண்டடாக ஹேண்டில் பண்ணுறாங்க, அதனால தான் வந்து இந்த மாதிரியான விஷயம் அப்படின்னாங்க. ஸோ மஸ்தானுக்கு பதிலாக ஆவடி நாசர் வந்திருக்கிறார்.
ம்
ஸோ இங்கே என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே ஆவடி நாசரை நீக்கின பிறகு இன்னொரு மைனாரிட்டிக்கு அங்கே கொடுக்கல. 2 மைனாரிட்டிஸ் இருந்தாங்க, 2 இஸ்லாமியர் இருந்தாங்க, ஒருத்தருக்கு தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருந்துச்சு.
ம் ம்
ஸோ இப்போ இன்னொரு சிறுபான்மையினர் கொடுப்பாங்க, இன்னொரு சிறுபான்மையினராக நாசர் வருவாருன்னு எதிர்பார்த்தா மஸ்தானுக்கு பதிலாக வந்திருக்கார் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு வீக்கான விஷயமா இருக்குது. இன்னொன்று வந்து மனோ தங்கராஜ், அவரும் வந்து மைனாரிட்டி தான், கிறிஸ்துவ நாடார் சமூகம்னு நினைக்கிறேன். அவருக்கும் வந்து கொடுத்தவுடனே அவர் வந்து ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறார், பாஜகவை எதிர்க்கிறார், அதனால அவர் நீக்கப்பட்டார் அப்படின்னு சிலர் உருட்டுறாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க தவறானது. அவர் வந்து பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். பால்வளத்துறையை தவிர்த்து எல்லா வேலையும் அவர் பார்த்தார். துறையில் அவர் எந்த வேலையும் பார்க்க கிடையாது. ஆவின் வந்து அவ்வளோ மோசடி பண்ணுச்சு மக்களை, அவ்வளோ மோசமாக போச்சு, பால் கிடைக்காம இருந்துச்சு, அவ்வளோ அட்டகாசங்கள் ஆவின் நடந்துச்சு.
ம்
ஆனால் இவர் கண்டுக்கவே கிடையாது. அதை தாண்டி வந்து முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலாளர் பத்மநாபபுர எம்எல்ஏ, இவருக்கு வந்து என்ன பிரச்சனை, இவர் மேற்கு மாவட்டம், ஆனால் கிழக்கு மாவட்ட செயலாளரோட வேலையெல்லாம் போய் நோண்டிக்கிட்டே இருப்பார்.
ம் இவர் ஏன் அங்கேருந்து தேவலாமா அங்கெல்லாம் போயிட்டு இருக்காரு?
அமைச்சர்ல, அதனால் போய் நோண்டிக்கிட்டே இருக்காது. ஸோ அந்த நோண்டுதல் அந்த ஒரு விஷயத்தினால அதை பண்ணிக்கிட்டே இருந்தார். ப்ளஸ் வந்து போன ஆட்சியில் வந்து கனிம வள கொள்ளைக்காக எதிராக பேசி சுற்றுச்சூழல் ஆர்வலர் அப்படின்லாம் ஒரு பில்டப் ப்ரொஜெக்ஷன்லாம் வச்சுருந்தார். இந்த வருஷம் கட்டிக்க வாங்கிட்டு வண்டியை விட்டுறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பொதுமக்கள் தரப்புல இருந்தும் எதிர்கட்சிகள் தரப்புலேருந்தும் தீவிரமாக வைக்கப்பட்டு மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி இவர் மேலே இருக்குது கனிம வள கொள்ளை தொடர்பாக அப்படின்னு சொன்னோன்னே அது ஒரு பேட் நேமாக இருந்துச்சு.
ம் ம்
அதை விட மிக முக்கியமானது வாரிசு அரசியல். அவருடைய மகனுக்கு தலைமை செயற்குழு உறுப்பினர் வாங்கி கொடுத்துட்டார் ரேமோன் அப்படின்ட்டுன்னு.
ரைட். ம்
அவர் வந்து கையில் அப்பா மினிஸ்டரு, நான் தலைமை செயற்குழு உறுப்பினர்னு பவரை வச்சுக்கிட்டு மேயரை போட்டு நோண்டுறது, அவருக்கு வந்து அவரை மதிக்கிறது இல்லை, அவரை கூப்பிடாம விழா நடத்துறது, இப்படியாக பல பிரச்சனைகள். அது போக லோக்கல் ரவுடிஸை வளர்த்து விட்டுக்கிட்டு எனக்கு வந்து மனோ தங்கராஜ் ஆதரவு இருக்குது, ரேமோன் சப்போர்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க லோக்கலில் வந்து காவல்துறையை லோக்கல் ரவுடிகள் காவல்துறையை நோண்டி விட்டு பந்தாவாக சுற்றிக்கிட்டு இருக்குது.
ம் தேவையில்லாம நோண்டிக்கிட்டு.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பிரச்சனையாக வந்திருக்குது அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் காரணத்தினால தான் அவர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இதில் மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, புதிதாக கொடுக்கப்பட்ட 2 அமைச்சர்கள், புதுமுகங்கள். senthil balaji நாசரும் இருந்தாலும் அவங்க ஏற்கனவே கேபினெட் இருந்தாங்க.
ம்
2 புதுமுகங்கள் அப்படிங்கும்போது ஒன்று வந்து கோவி செழியன், இன்னொன்று வந்து பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன். தமிழக சட்டமன்ற வரலாற்றில் அதிகபட்சமாக பட்டியலினத்தைச் சேர்ந்த 4 அமைச்சர்கள் இடம்பெற்றிருப்பது இதுதான் முதல் முறை.
ஓகேவா? அது ஒரு விஷயத்தை ஸ்டாலின் செஞ்சுருக்கார்.
சந்தோஷம்.
அதே மாதிரி பட்டியலினத்தைச் சேர்ந்த 2 அமைச்சர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று வந்து உயர்கல்வித்துறை, இதுவரைக்கும் வரலாற்றில் கொடுக்கப்படலை, அது ஒன்று.
ம்.
இரண்டாவது, பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு பெண் அமைச்சருக்கு ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளத்துக்கான அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது அந்த ரெண்டையுமே வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதுனால ஸோ அது முக்கியமான இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் கோவிஷீல்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு அமைச்சர் இல்லை அப்படின்னு அமைச்சரவை முதல்ல சொல்லப்பட்டுச்சு. அப்போ வந்து நானும் டெல்டாக்காரன் தான், நானே டெல்டா அமைச்சர் தான் அப்படின்னு ஸ்டாலின் வந்து சமாளிக்கிறதுக்காக சொன்னார்.
ம்.
இருந்தாலும் அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து கேபினட் ரீஷஃபிள் பண்ணும்போது கோவிஷீல்டு கொடுத்தோம்னா அது நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் வந்து மாவட்ட பொறுப்பு அமைச்சரானது அன்பு மகேஷுக்கு நெருக்கம், முனைவர் பட்டம் பெற்றவர். கருணாநிதி அவர்களுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் வந்து மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் அவர் வந்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கார், டபுள் டாக்டரேட்.
ம். ம்.
ஸோ அதனால் சிறப்பான நபர் அப்படின்னு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த பக்கம் வந்து பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவர் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ ஏற்கனவே வந்து வன்னியர் பெல்ட்டை வந்து வன்னியர் பெல்ட்டை கன்சால்டேட் பண்ணுறதுல DMK வந்து கொஞ்சம் தொய்வோடு இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா வன்னியர் பெல்ட் வந்து ராம்தாஸ் கிட்ட இருந்து மைக்ரேட் ஆகி எடப்பாடி கிட்ட போயிடுச்சு அந்த 10.5%.
ம்.
திமுக தான் அதுக்கு வந்து ஜீவோ போட்டுச்சுனாலும் எடப்பாடி கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உள்ளாட்சி தேர்தலில் வந்தால் சேலத்துக்கு ஒரு அமைச்சர் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை தாண்டி சேலத்தில் இருக்க 6 சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற ஒரே எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன்.
அவர் மட்டும்தானே?
அதனால் அதை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஸோ 1 இயர் அண்டு பரையர் கன்சல்டேஷனுக்காக வந்து இதை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா சொல்லப்படுது.
சரி, ஒட்டு மொத்தமாக இது ஏதோ கொஞ்சம் கால்குலேட் பண்ணி எங்கெங்கே கொஞ்சம் லூப் ஹோல் வச்சுருக்கோங்கிறத லைட்டாக யோசித்து வேலை பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, லூப்போல் வச்சுருக்காங்கிறதெல்லாம் டேலி பண்ணிட்டாங்களா அப்படின்னு நம்ம 19 சொல்லிட முடியாது.
ம்.
பட் ஓகே, ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து செயல்பாடுகளை நம்ம கேட்க வேண்டியதுதான். இப்போ வந்து உதயநிதி துணை முதல்வராக ஆகிட்டார் அப்படின்னோடனே இப்போ நேற்றுலேருந்து நான் பாடம் நேரமாக ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இல்லை கஞ்சா விற்பனை நின்று போச்சா, டாஸ்மாக்கில் பிரச்சனை இல்லாமல் இருக்கா, எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனையும் கிடைக்குதா, எல்லாம் நடக்க தான் போகுது.
அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும்.
என்ன செய்ய போகிறார் அப்படின்னு அதுக்கு முதலமைச்சர் தான் சொல்லியிருக்காரு.
ம்.
உதயநிதி துணை முதல்வர் ஆக்கப்பட்டது வந்து எனக்கு துணையாக இல்லை, எனக்கு டெபுட்டி கிடையாது, அவர் டெபுட்டி டு the people, மக்களுக்கு உதவி பண்ணுவதற்காகத்தான் அவரை நான் வந்து துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கேன், எனக்கு இல்லை அப்படின்னு கடந்த சில மாதங்களாக அதுக்கு ஏற்ற போல் உதயநிதியோட நடவடிக்கைகளும் இருந்துகிட்டு இருக்கு.
ம். ரைட்டு.
இன்னும் ஒரு 6 மாதமாக நம்ம டைம் கொடுத்து பார்த்தா தான் அது என்ன அப்படிங்கிறது தெரியும். அதனால் பொத்தாம் பொதுவாக வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. செயல்பாடுகள் எப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
சரி, அவர் மட்டும் இல்லை, புதுசாக பதவியேற்ற அமைச்சர்கள்லேருந்து எல்லாரும் எந்த அளவுக்கு அவங்களுடைய துறையில் செயல்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கப்புறம் 2026இல் இதை வச்சு தானே அவங்களுக்கு அடுத்து எப்படி இருக்குன்னு தெரிய போகுது. பார்க்கலாம் பொறுத்து. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.